Abraham பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள். Abraham இன் பெயர். ஆபிராம் என்ற பெயரை Abraham என்று தேவன் மாற்றினார். ஆபிராம் என்றால் மேன்மையான உயர்த்தப்பட்ட தகப்பன். Abraham என்றால் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். வேறு பெயர்களும் Abraham உக்கு வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். தேவனுடைய தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார். வேதாகமத்தில் 66 புத்தகங்களில் 27 புத்தகங்களில் Abraham இன் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. Abraham இன் குடும்பம். Abraham உடைய தகப்பனின் பெயர் தேராகு. சகோதரர்கள் நாகோர், ஆரோன். Abraham உக்கு 3 மனைவிகள், 8 குமாரர்கள். சாராள் ஈசாக்கை பெற்றார். ஆகார் இஸ்மவேலை பெற்றார். கேத்துராள் மீதமுள்ள 6 குமாரர்களை பெற்றார். Abraham இன் 3 பிள்ளைகள். பார்வோன் ராஜாவுக்கு முன் தன் மனைவியை சகோதரி என்று பொய் சொன்னார். அபிமெலேக்கு ராஜாவுக்கு முன் தன் மனைவியை சகோதரி என்று 2ஆம் முறை பொய் சொன்னார். ஆண்டவரின் வார்த்தை விசுவாசிக்காமல் தன் மனைவி சாராளின் பேச்சை கேட்டு ஆகாரை திருமணம் செய்து இஸ்மவேலை பெற்றது அவர் செய்த 3வது பிழை. Abraham இன் நற்பண்புகள். தூதர்கள் என்று அறியாமலேயே தூதர்களுக்கு உணவு உபசரித்தார். தான் போகுமிடமெல்லாம் தேவனுக்கென்று அடையாளமாக பலிப்பீடங்களை கட்டினார். ஆசாரியனாக மெல்கிசேதேக்குக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றிலும் இருந்து தசம பாகத்தை கொடுத்தார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து அவர் உணவு உபசரிக்கக்கூடியவர், தன்னுடைய பொருளை தேவனுக்கென்று கொடுக்கக்கூடியவர், தேவனுக்கென்று பலிப்பீடங்களை கட்டக்கூடியவர் என்பது தெரிந்து கொள்ளலாம். Abraham ஐ புதிய ஏற்பாட்டில் குறிப்பிட்டவர்கள். யோவான் ஸ்நானகன் தன் பிரசங்கத்தில் குறிப்பிட்டார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிரசங்க வேளையில் அநேக நேரத்தில் Abraham இன் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்தோவான் தன் பிரசங்கத்தில் Abraham இன் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். பேதுரு மற்றும் பவுலும் தன்னுடைய எழுத்துக்களில் Abraham இன் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். Abraham இன் ஜெபங்கள். தனக்கு பிள்ளை வேண்டும் என்று ஜெபம் செய்தார். தன் பிள்ளை இஸ்மவேலுக்காகவும் ஜெபம் செய்தார். சோரம் போன சோதோம் கொமோரா பட்டணத்துக்காகவும் ஜெபம் செய்தார். அபிமெலேக்கு ராஜாவுக்காக ஜெபம் செய்தார். இப்படி Abraham இன் 4 ஜெபங்களுக்கும் ஆண்டவர் தன்னுடைய சித்தத்தின்படி பதில் கொடுத்திருக்கிறார். Abraham இன் வயது 75 வயதில் ஆண்டவர் சொன்ன கானான் தேசத்திற்கு புறப்பட்டு போனார். 86 வயதில் இஸ்மவேலை பெற்றார். 99வது வயதில் ஆபிராம் என்ற பெயர் Abraham என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 100 வயதில் ஈசாக்கை பெற்றார். 115 வயதிலிருந்து 120 வயதுக்குள் ஈசாக்கை பலி கொடுக்க தேவனுக்கென்று ஒப்புக் கொடுத்தார். 137வது வயதில் சாராளை இழந்தார். 140வது வயதில் ஈசாக்கின் திருமணம் நடந்தது. 160வது வயதில் ஏசா யாக்கோபு பேரப்பிள்ளைகளை கண்டார். 175வது வயதில் பூரண வயதுடையவராய் மரித்தார். Abraham உக்கும் Abraham உடைய பிள்ளைகளுக்கும் தான் தேசத்தை கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு கொடுத்திருந்தார்.